Holland Tamilan வலையொலி நெதர்லாந்து செய்திகள் வாசித்தளிப்பது புஷ்பகலா பிரபாகரன். அண்மைய குடிசன மதிப்பீட்டின்படி நெதர்லாந்து நாட்டில் மக்கள் தொகை 18 மில்லியன் ஆகும். பல வருடங்களின் பின் இவ்வருட முற்பகுதியில் ஆட்சி பீடம் ஏறிய கடும் போக்குவாத வலதுசாரி கட்சி நாட்டில் இனிமேல் அகதி தஞ்சம் கொடுப்பதில்லை என தீர்மானம் எடுத்துள்ளது. அத்துடன் வெளிநாட்டு வேலையாட்களின் வருகையை நிறுத்துவதுடன் வெளிநாட்டு மாணவர்கள் வருகையையும் கட்டுப்படுத்தியுள்ளது. மேலும் அகதி அந்தஸ்து பெறுபவர் இனிமேல் நாட்டில் குடியுரிமை பெற 10 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். முன்பு 5 வருடங்களாக இருந்துள்ளது. அத்துடன் நெதர்லாந்து மொழியிலும் சித்தி எய்தியிருக்க வேண்டும். தற்போது ஆட்சியில் இருக்கும் கடும் போக்கு வலதுசாரி கட்சியான மக்கள் விடுதலை தலைவர் ஹேர்த் வெல்ட்ரஸ் முன்பு எப்போதும் இல்லாதவாறு இவ்வாறான கடுமையான முடிவுகளை எடுத்திருந்தார். கடந்த வருடம் டென்மார்க் நாடு அகதிகளின் வருகையை முற்றாக நிறுத்தியது போல் நெதர்லாந்திலும் செய்ய இருப்பதாக கட்சியின் தலைவர் கூறியுள்ளார். நெதர்லாந்து அண்மை காலம் வரை அகதிகளை ஏற்பதில் தாராள மனப்பான்மையை கடைபிடித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அவர் அவ்வாறான முடிவுகளை எடுக்க காரணங்களும் இல்லாமல் இல்லை. நெதர்லாந்தில் 11% இருக்கும் இஸ்லாமியர்களிடையே இருக்கும் ஜிஹாத் போன்ற பயங்கரவாதிகளால் நாட்டில் வீட்டு பிரச்சினை, தொழில் பிரச்சினை, கலாச்சார இணைவு பிரச்சினை ஆகியன ஏற்பட்டிருப்பதாக வலதுசாரி கட்சியின் தலைவர் வெல்டர்ஸ் கவலை தெரிவித்திருந்தார். உள்நாட்டில் டச்சு மக்கள் வீட்டு வசதிகள் இல்லாமல் இருக்கும் போது சட்டத்தினால் பரிந்துரைக்கப்பட்டபடி அகதிகள் முன்னுரிமை பெற்று வீட்டு வசதிகளை பெற்று விடுகின்றார்கள். அத்துடன் தனி ஒருவருக்கான தாராளமான சமூக உதவிகளும் மாதாந்தம் 1243.03 ஈரோக்கள் உரித்துடையவராகிறார்கள். திருமணமான குடும்பமானால் சமூக உதவி மாதாந்தம் 1775.75 ஈரோ ஆகும். இதனால் தற்போதுள்ள செங்கன் உடன்படிக்கையை ரத்து செய்து நெதர்லாந்து நாட்டின் எல்லையை கட்டுப்படுத்த போவதாக தற்போதைய அரசு கூறியுள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்தும் விலகவும் அது தீர்மானித்துள்ளது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
Holland Tamilan வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுல வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.